Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்க. சங்கீதம் 71வது சங்கீதம் 17வது வசனத்தை வாசிக்கிறேன். தேவனே, என் சிறு வயது முதல் எனக்கு போதித்து வந்தீர், இதுவரைக்கும் உம்முடைய அதிசயங்களை அறிவித்து வந்தேன். தேவரீர் என் சிறு வயது முதல் எனக்கு போதித்து வந்தீர். பாருங்க, இதுவரைக்கும் உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன், அறிவித்து வந்தேன். எவ்வளவு ஒரு அருமையான வார்த்தை பாருங்களேன். சிறு வயது முதல் நமக்கு போதிக்கிறவர் நம்முடைய கர்த்தர். நான் 20 வயசுல இயேசுவை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டேன். இப்போ 24 வருஷம், 44 வயசு எனக்கு. இப்ப இது வரைக்கும் ஆண்டவர் என்னை அழகாய் நடத்தி வந்தார். இஸ்ரவேல் ஜனங்க எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வந்தபோது 40 வருஷம் வனாந்தரத்துல அழகா நடத்தினார். பகலில மேக ஸ்தம்பமாகவும் இரவில் அக்னி ஸ்தம்பமாகவும் கர்த்தர் நடத்தினார். நீங்க கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். இந்த 2024வது வருஷம் முழுவதும் ஆண்டவர் நம்மளை அழகா நடத்தி வந்தார். நமக்கு எத்தனையோ காரியங்களை போதித்து வந்தார். அவருடைய அதிசயங்களை விவரித்து சொல்லவே முடியாது. பிரியமானவர்களே, ஒவ்வொரு விஷயத்தையும் நமக்கு கர்த்தர் போதிச்சார். நம்ம ஆண்டவர் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அவருடைய அதிசயங்களை எல்லாம் நம்மளால விவரிக்க முடியாது. வானாதி வானங்களை படைத்தவர், சர்வ லோகத்தையும் சிருஷ்டித்தவர். அவருடைய அதிசயத்தை கொஞ்சம் பாருங்க. எவ்வளோ ஒரு அழகான ஒரு உலகத்தை படைத்து வைத்திருக்கிறார். அவருடைய அதிசயத்தெல்லாம் விவரிக்கணும். அதுதான் நம்ம மேல விழுந்த கடமை. ஆகினால ஆண்டவருடைய பிள்ளைகளை இதெல்லாம் பார்த்து கர்த்தருக்கு நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். கர்த்தர் நல்லவர். ஆகினால ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியில உன்னை நான் நடத்துவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். அவர் நடத்துகிறவர், போதிக்கிறவர், நம்மை ஆசீர்வதிக்கிறவர். ஆகினால அவருடைய அதிசயங்கள் எல்லாம் விவரித்து சொல்லுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்து நம்மை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவார். ஜெபிக்கலாம் ஆண்டவருடைய பாதத்துல. தகப்பனே, உங்க நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். சிறு வயதிலிருந்து ஆண்டவரே எங்களை நீர் அழகாய் நடத்தி கொண்டு வந்தீர், எங்களுக்கு போதித்தீர், எங்களை பராமரித்தீர், எங்களை வழி நடத்தினீர். உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரித்து சொல்லுவோம் ஆண்டவரே. சாந்தாலாபா தியாந்தாலாபா ரியாத்தாலாபா சி. தகப்பனே, இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து கர்த்தர் நீர் நடத்தும். உங்க நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க, நீர் ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க. இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.